நண்பர்களே, நீங்க மீனை ஏலத்துல விடுற இடத்துக்கு போனீங்கன்னா கம்மியான விலையில உங்களுக்கு கை நிறைய மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாம tirunelveli மாவட்டத்தில் இருக்கிற உவரி என்கிற ஊருக்கு தான் நான் இப்போ வந்திருக்கேன். இங்க ஒரு அழகான ஆலயம் இருந்துச்சு. கீழே கப்பலும் மேல விமானமும் இருந்துச்சு. உள்ளூர்காரர்கிட்ட வந்து இது என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். இது வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற செல்வமாதா ஆலயம். இதை டிசைன் போட்டவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெட் மாஸ்டர். இதை கட்டினது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கொத்தனார் அப்படிங்கிற தகவலை சொன்னாரு. கடல்ல இருந்து கரைக்கு போட்டு எட்டரை மணிக்கு தான் வரும்னு சொல்லி சொன்னாங்க. நமக்கு வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு அங்க உள்ள ஒரு ஹோட்டல்ல வந்து இட்லி சாப்பிடலாம்னு வந்தேன். ஒரு வடை மூணு இட்லி சாப்பிட்டுட்டு இருபத்தெட்டு ரூபா கொடுத்துட்டு கடற்கரைக்கு வந்து பார்த்தா போட்டெல்லாம் வந்து கரைக்கு வர ஆரம்பிச்சிட்டு ஒவ்வொரு போட்லையும் வலையில சிக்கின மீனெல்லாம் வந்து தனியா எடுத்து அதை ஒரு ட்ரெயில போட்டு அதுக்கப்புறம் ஏலம் நடக்கிற இடத்துக்கு வந்து எல்லாத்தையும் தூக்கிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல பாத்தீங்கன்னா சால மீன், சீலா மீன், பாறைக்குட்டி, நண்டு, ஊளி இந்த மாதிரி நிறைய மீன் வகைகள்லாம் வச்சிருந்தாங்க. ஏலம் ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போன சால மீன் கூட ஒன்றரை மணி நேரத்துல ஐநூறு ரூபாய்க்கு போச்சு. நான் நூறு ரூபா கொடுத்து சால மீன் வாங்கிட்டு வந்து வீட்டுல வந்து எண்ணி பார்த்தா நூறு இருந்துச்சு.